அன்பான மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வருகிறது. அது உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடு. 12ஆம் வீடு என்பது விரயஸ்தானம். விரயம் என்றால் செலவு. ஆனால் குரு சுப விரயம், நல்ல விஷயங்களுக்காக செலவாகுது. அதாவது திருமணம், வீட்டில் திருமணம் கைகூடி வரும். திருமணம் நடக்காமல் இருக்கவங்க திருமணம் நடக்கும், அல்லது உறவினர்கள் வகையில் திருமணம் நடக்கும், கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக செலவாகும். அல்லது நாமே நல்ல விஷயங்களுக்காக செலவுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு நகை வாங்குவது, வீடு வாங்குவது, அவற்றில் முதலீடு செய்வது அல்லது இடம், இவை இந்த வகைகளில் முதலீடு செய்வது நல்லது. நகை இப்போதைக்கு அந்த குரு 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு 6ஆம் வீட்டை பார்ப்பார். 6ஆம் வீடு என்பது கடன் சம்பந்தப்பட்டது, வியாதி சம்பந்தப்பட்டது. இந்த நேரத்தில் கடன் சேர்வதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரத்தில் நாம் கடனும் வாங்கி கையில் இருக்கும் பணத்தையும் போட்டு ஒரு நகையை வாங்கி வைத்தால் அந்த நகையினுடைய மதிப்பு உயர்ந்து கொண்டே போகும். கொஞ்சம் கொஞ்சமாக கடனையும் அடைத்து விட வேண்டும். அதே நேரத்தில் தேவையில்லாமல் ஆடம்பரமான காரில் கொண்டு போய் முதலீடை போட்டு கடனையும் வாங்கி செய்தால் அந்த காரின் மதிப்பு வருஷ வருடம் குறைந்து கொண்டு போகும். கடன் கட்ட முடியாமல் சிக்கல்களும் வந்துவிடும். அதனால் அனாவசியமில்லாத தேவையில்லாத வீண் விரய செலவுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். அத்தியாவசியமான செலவுகளை செய்து கொள்ள வேண்டும். சின்னதாக வியாதிகளுக்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆரம்பத்திலேயே பார்த்து சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த குரு பகவான் தான் இருக்கும் வீட்டிலிருந்து 5, 7, 9, 11, 7, 9 ஆகிய வீடுகளை பார்வையிடுவார். அதன்படி உங்களுக்கு 4ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் பார்ப்பார். 4ஆம் வீடு என்பது சுகஸ்தானம், ப்ராப்பர்ட்டிஸ், வீடு, மனை, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, லக்ஸூரியஸ் திங்ஸ் சம்மந்தப்பட்டது. அதனால் இந்த காலகட்டத்தில் தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்க முடியும். வீடு புதிதாக வாங்க முடியும். வீடு ஏற்கனவே இருக்கிறவர்கள் வீட்டை புதுப்பிக்க முடியும். ரிப்பேர், ரினோவேஷன் முதலிகள் செய்ய முடியும். அதே நேரம் சிறிதாக விபத்துக்கள், ஆபத்துகளுக்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. வண்டி வாகனங்கள் ஓட்டுவதில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஓஹோ என்று சொல்லக்கூடிய அளவில் இல்லை. அதே நேரத்தில் எந்த பெரிய பாதிப்புகளும் இருக்காது. வேலை இடத்தில் கூட வேலை செய்பவர்களோடெல்லாம் நல்ல நிம்மதி இருக்கும். பெரிய அளவில் ப்ரொமோஷன், சம்பள உயர்வுகளை இப்போதைக்கு எதிர்பார்க்க முடியாது. மற்றபடி பெரிய சிக்கல்கள் எதுவும் இருக்காது.